வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த புளி மரத்துலேருந்து புளியங்காயை பொறித்து அதை க காய வச்சு தட்டி த புளி தனியாக கொட்டை தனியாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த துளிரெல்லாம் உரிச்சாச்சு. புளி மரத்துலேருந்து புளி கொட்டணும் இல்லைங்களா, கொட்டின போய் பொறுக்கி வச்சு அந்த ஓடு இருக்கு இல்லைங்களா, ஓடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டையில் வந்து காய வச்சிடணுங்க. இது பார்த்திங்கன்னா நரம்பு நரம்பெல்லாம் இருக்கணும், நரம்பெல்லாம் எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு துளிர் மட்டும் எடுத்துக்கிட்டோம். துளிர் எடுத்தாச்சு. இப்போ நரம்போடு அப்படியே இருக்குது. இது வந்து கட்டையில் காய போட்டிருக்குது. எனக்கு கீழே கொட்டிக்கு எனக்கு கொஞ்சம் சேர சேராக போட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா காயும். கட்டலுக்கு போட்டு கட்டலிருந்து கமுத்தி காஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அப்புறமேட்டு தட்டி கொட்டையை எடுக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாங்களா?
புளியை கொண்டு வந்துங்க இந்த மாதிரி தனியாக கொண்டாந்து வச்சுருந்து இப்படி தட்டினோம்னா பாதி கொட்டை அப்படியே கீழே விழுந்துடும். அப்புறம் இங்கே தட்டி தட்டி இங்கே வச்சிடணும். அதாவது ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கணுங்க. நம்ம ஒவ்வொரு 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 இதாக தட்டி தட்டி கொட்டையை தனியாக எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு புளியை கொண்டாந்து அள்ளி வச்சுக்கணும். காஞ்ச புளியை கொண்டாந்து அள்ளி வச்சுக்கணும். அதை ஃபஸ்ட்டு வந்து அதை அம்மிக்கல்ல வச்சு தட்டிக்கணும். அம்மிக்கல்ல ஏதோ ஒரு தள்ளில் தட்டினோம்னா இந்த மாதிரி பிசுறு பிசுறாக வந்துடும். இதில் தட்டுறதுலேயே பாதி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், பாதி போயிடுச்சு. இருந்தாலும் கொட்டை பாதி இதெல்லாம் பாதி இருக்கும். கொட்டை உடையும், உடஞ்ச மாதிரி இருக்கும், பிசுறு பிசுறாலாம் இருக்கும். இதை தனியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது தனி வேலை, அது தனி வேலை. அப்போ தான் சீக்கிரம் வேலையாகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரே இதில் பண்ணோம்னா லேட்டாகும். நம்ம ஒரு ரெண்டு ஆள் இருந்தோம்னா வேணால் ஒரு ஆள் கொட்டலாம், ஒரு ஆள் வந்து புளி எடுக்கலாம். எடுத்துட்டு எடுக்கும்போது அந்த நரம்பு இதெல்லாம் எடுக்கணும். எவ்வளோ ஸ்பீடாக தட்டுறாங்க பாருங்களேன். நமக்கு பார்த்தா லேட்டாகும், ஆனால் நிறையா புளி, அவ்வளோ புளியும் இப்போ இதே மாதிரி தட்டி தான் தட்டி தான் எடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. பாருங்க, பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிறாங்க பாருங்க. பாதி சில இதெல்லாம் கொட்டையெல்லாம் கீழே, கொட்டை தட்டும் போதே கொட்டையெல்லாம் கீழே விழுந்துருதுங்க. ஒரு சில கொட்டை தான் அதில் இருக்கும். இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துட்டு நம்ம அடுக்கி ஒரு பானை சட்டியில் எடுத்து போட்டு வச்சிட்டோம்னா காலத்துக்கு ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்தீங்களா, தட்டி வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொட்டை எடுக்க போகிறோம். தனித்தனியாக ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இவ்வளோ புளி இருக்குது பாருங்க. கொட்டையை எடுத்தால் ரெடி பண்ணிட்டோம்னா முடிஞ்சு வேலை. எடுக்கலாங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி வச்சாச்சுங்க. தட்டி வச்சதை வந்து நம்ம வந்து பிரிக்கிறோம், பிரித்து எடுக்கிறோம். அந்த கொட்டையை மட்டும் இருக்கிறத எடுத்துகிட்டு அந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நரம்பை வந்து அப்படியே ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதாக பாருங்க, நரம்பு தனியாக வந்துடும், கொட்டை தனியாக வந்துடும். அவ்வளோ. அதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். அப்படியே மொத்தமாக வச்சுக்கிட்டாலும் நம்ம ரசம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான அப்படியே நம்ம மரத்துலேருந்து அப்படியே எடுத்து ம மரத்துலேருந்து அப்படியே எடுத்து நம்மளே நம்ம கையால் தொளிச்சு அப்படியே கொட்டையை எடுத்துகிட்டு அப்படியே வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம க என்னது கடையிலலாம் வாங்கினோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி மிஷினில் வச்சு ஒரு மாதிரி சப்பட்டையே வச்சுருப்பாங்க. இப்படியே எடுக்க ஆரம்பித்தோம்னா அப்படியே எடுத்துக்கலாம். ஆனால் இதில் எவ்வளோ வேலை இருக்குது பாருங்க. மரத்தில் புளியை மட்டும் தான் பார்த்துருவோம். புளிக்கு புளியை மடி மேலேருந்து உதுத்தி எடுத்து வைக்கணும். அதை மடி காய வச்சு ஓட்டை மட்டும் தொளிக்கணும். ஓட்டை தொளிச்சிட்டு அதை காய வச்சு அதுக்கப்புறம் அம்மிக்கல் வச்சு தட்டி அதுக்கப்புறம் உரித்து நார் தனியாக கொட்டை தனியாக எடுத்து அப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரசத்துக்கு அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ வேலை இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் தொளிக்க வேண்டியது. எவ்வளோ ஸ்பீடாக தொளிக்கிறாங்க பாருங்க. படபடப்பன்னு தொளிக்கிறாங்க. கொட்டை தனியாக நார் தனியாக அப்படியே படபடப்பன்னு வந்துடும். பாருங்க, எல்லாம் தொளிக்கிறாங்க. படபடப்பன்னு எடுக்கிறாங்க பாருங்க. நமக்கெல்லாம் புதுசாக இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் படபடப்பன்னு எடுக்கிறாங்க பாருங்க. நார் தனியாக கொட்டை தனியாக எடுத்து தனியாக போட்டோம்னா இங்கே நாரும் தனியாக கொட்டையும் தனியாக வந்துருச்சு. இது எடுக்க வேண்டிய புளி எடுத்துட்டு ஓரளவுக்கு கைப்பிடி அளவுக்கு சேர்ந்துச்சுன்னா அப்படியே ஒரு நொண்டையாக பிடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நொண்டையாக பிடிச்சிட்டாங்கன்னா அப்படியே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அப்படியே எடுத்து கரைச்சிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இருந்தாலும் நமக்கு தேவையான மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக ஒரு நாளைக்கு வைக்கிற மாதிரி அளவுக்கு வச்சுக்குவோம். அந்த மாதிரி தான் இங்கே யூஸ் பண்ணுவோம். இதா பாருங்க, அவ்வளோதான். உருண்டை ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டோம்னா அவ்வளோதான். அதை அப்படியே கொண்டு போய் பானை சட்டியில் போட்டு வச்சுக்கலாம். இது பாருங்க, இது ரெடியான கம்ப்ளீட்டான புளி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டையை எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இந்த புளியை எடுத்து அப்படியே ரசம் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். புளியை
பார்த்தீங்கன்னா கொட்டி எடுத்தாச்சுங்க. புளியங்கொட்டையாக கிடக்குது பாருங்க. புளியங்கொட்டை தனியாக நார் தனியாக வந்துருச்சுங்க. எல்லாம் கொட்டி முடிச்சாச்சு. கொட்டி முடிச்சதுக்கப்புறம் வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வைக்கணுங்க. இதா பார்த்தீங்களா, எல்லாம் கொட்டையை எடுத்து மறுபடியும் கொஞ்சம் காய வச்சுருக்குதுங்க. காயுது பாருங்க புளி. கட்டலில் போட்டு காய் காய்ஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. முதல் கொட்டையான புளியை எடுத்து பார்த்தோம். இப்போ வந்து கொட்டை இல்லாத புளி. அப்புறம் அப்படியே குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கைக்கு ரசமாக வர்றதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்களா.
ரசம் வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு இது ஃபினிஷ்டு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.